வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. நீலங்கொள் மேகத்தின் மயில்மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. மால் கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. மால் கொண்ட பேதைக்குன் மனநாறும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.